ஹாய் ஹலோ வணக்கம், நான் ஆனந்த் and welcome to Kutty Story channel. So நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்கள் என்ன மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்ல, ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எனவே இன்றைக்கான குட்டி கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீண் சந்தேகங்களை விலக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான கதை தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எனவே வாங்க கதைக்குள் புகுந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஸோ என்ன அப்படின்னா, ஒரு நாள் வந்து கிருஷ்ணதேவராயர் வந்து தன்னுடைய படைகளை திரட்டிக்கிட்டு போர் புரியலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பி போகிறாரு. அப்படி கிளம்பி போகிறப்போ ஒரு ஆறு, பெரிய ஆறு. ஸோ அந்த ஆறை கடந்து தான் வந்து எதிரி அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது கிருஷ்ணதேவராயர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஆறை கடக்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் உடனே அந்த வழியாக பார்த்தீங்க அப்படின்னா அரசவையோடைய ஜோசியர்னு ஒருத்தர் இருப்பார்ல, ஸோ அந்த அப்படியேப்பட்ட ஜோசியர் வந்து உடனே மன்னர்கிட்ட வந்து, மன்னா இந்த வாட்டி அதாவது இப்போ நீங்கள் போருக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தோத்துடுவோம். ஸோ அடுத்த திங்கட்கிழமை போனால் தான் நம்ம போரில் வந்து வெற்றி அடைய முடியும் மன்னா அப்படிங்கிற மாதிரி அந்த ஜோசியர் உடனே மன்னர்கிட்ட சொல்கிறாரு. இதை கேட்ட மன்னர் தன்னுடைய படைகளையும் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு. என்ன இது ஜோசியர் இந்த மாதிரி சொல்கிறாரு, நம்ம வந்து அடுத்த திங்கட்கிழமை போனால் ஆப்போனண்ட் அதாவது எதிரிக்கு வந்து நம்ம போகிற விஷயம் தெரிஞ்சிடும். ஸோ அவன் நம்மளை அட்டாக் பண்ணுவான். ஸோ எதிரி எதிர்பாராத விதமாக அட்டாக் பண்ணால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். ஜோசியர் என்ன இப்படி சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி மன்னர் உடனே மண்டையை போட்டு பிச்சுக்குன்னு இருக்காரு. அண்ட் இப்படி பிச்சுக்கிட்டு இருக்கிறப்போ உடனே என்னாச்சு அப்படின்னா, அந்த வழியாக என்னாச்சு அப்படின்னா தெனாலிராமன் போகிறாரு. தெனாலிராமன் போகிறத பார்த்த மன்னர் உடனே தெனாலி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. உடனே தெனாலிராமன் வந்து சொல்லுங்க மன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. இதை கேட்ட மன்னர் உடனே தெனாலிராமா இந்த மாதிரி போருக்கு போகலான்னு இருந்தோம், பட் ஆனால் நம்ம அரசவை ஜோசியர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஸோ அடுத்த திங்கட்கிழமை போனால் தான் நம்ம வெற்றி அடைவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எனக்கு ஒன்றுமே புரியல, மைண்டே அப்படி பிளாங்காக இருக்குது, அப்செட்டாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யோசிக்க முடியல, ஏதாவது உன் தரப்புல இருந்து ஏதாவது ஒரு சில ஆலோசனைகளை கூட அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு மன்னர். உடனே தெனாலிராமன் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த அரசவையில் இருக்கக்கூடிய ஜோசியரை வருங்க வர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அரசவையில் இருக்கக்கூடிய ஜோசியரை வர வச்சாரு. வர வச்ச உடனே இந்த மாதிரி, வணக்கம் ஜோசியரே, நீங்கள் தான் வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலுமே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே கணிச்சு ஜோசியம் பார்க்குற ஒரு டேலண்டான ஆளா நீங்கள் தானே அது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு உடனே அந்த ஜோசியர் சொல்கிறாரு, ஆமாம் நான் தான், இதில் என்ன உங்களுக்கு ஐயப்பாடு, ஸோ நான் தான் வந்து எல்லா எல்லாருடைய எதிர்காலத்தையும் கணிச்சு சொல்லக்கூடிய ஜோசியர், இந்த அரசவையோட ஜோசியரும் நான் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஜோசியர் சொல்கிறாரு. உடனே தெனாலிராமன் வந்து அந்த ஜோசியரை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாரு. சரி ஓகே இதெல்லாம் இருக்கட்டும் ஜோசியரே, இந்த மாதிரி ஸோ எல்லாருக்கும் ஜோசியம் பார்க்க தெரிஞ்ச உங்களுக்கு நீங்கள் எத்தனை நாள் இன்னும் உயிரோடு இருப்பீங்க, கொஞ்சம் கரெக்டாக சொல்ல முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு தெனாலிராமன். உடனே அந்த ஜோசியரும் இன்னும் நான் என்னப்பா ஒரு இருபது வருடம் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே தெனாலிராமன் என்ன பண்ணார் அப்படின்னா, இதை கேட்ட உடனே பட்டக்குன்னு தன்னுடைய கத்தியை உருவி அந்த ஜோசியருடைய கயித்துல வச்சுட்டாரு கத்தியை. கத்தியை கயித்துல வச்சுட்டு இந்த மாதிரி, ஜோசியரே இப்போ சொல்லுங்க, உங்களுடைய ஜோசியத்தை நான் நினைச்சா இப்போ பொய்யாக்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு உடனே அந்த ஜோசியர் பயத்தில் கண்ணு முடி பிதுங்கி விறுவிறுக்க அப்படியே படபடப்பாகி, முடியும் முடியும் முடியும், நீங்கள் நினைச்சா இப்போ என்னுடைய ஜோசியத்தை பொய்யாக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. உடனே தெனாலிராமன் என்ன பண்ணாரு, கயித்துல இருந்து கத்தி எடுத்துட்டு மன்னாரை பார்த்து, மன்னா பார்த்தீங்களா, அவ்வளோதான் மன்னா, சிம்பிள் மன்னா. ஸோ அதாவது எந்த ஜோசியமாக இருந்தாலும் உங்களுக்கு எதிரான ஒரு ஜோசியம் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் எப்படி நினைச்சாலும் அதை பொய்யாக்க முடியும் மன்னா. ஸோ அதனால் எல்லாமே நம்ம நம்பிக்கை தான் மன்னா. ஜோசியம் அப்படிங்கிறது அதுக்கு அடுத்து அப்பாற்பட்ட விஷயம். ஸோ நம்ம நம்பிக்கைக்கும் அப்பாற்பட்ட விஷயம். ஸோ அதனால் உங்கள் நம்பிக்கை தான் உங்களை ஜெயிக்க வைக்கும் மன்னா அப்படின்னு சொல்லிட்டு, பார்த்தீங்களா மன்னா, இப்போ நான் அந்த ஜோசியத்தை நான் பொய்யா மாற்றிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தெனாலிராமன் சொல்கிறாரு. உடனே மன்னர் என்ன பண்ணார் அப்படின்னா தன்னுடைய படைகளை கூப்பிட்டுக்கிட்டு அந்த ஆறை கடந்து போய் தன்னுடைய ஆப்போனண்ட் எதிரியை போர் புரிஞ்சு, ஸோ அந்த போரில் வெற்றி அடைஞ்சு மறுபடியும் வெற்றி கொடியோட அரண்மனைக்கு வந்தாராம் மன்னர். அந்த கதை இப்படியே முடியுது. ஸோ எனவே இந்த கதை மூலிமா நம்ம புரிஞ்ச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நிறைய பேர் வந்து வீணான முட்டாள்தனமான சந்தேகங்களுக்கு நம்பிக்கிட்டு நம்ம வந்து உண்மை எது அப்படிங்கிறத தெரியாமல், ஸோ யாரோ ஒரு விஷயத்த நம்ம மனசில் பதிய வச்சிட்டாங்க அப்படிங்கிறத அதை நினச்சி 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 கண்டி கடைசியில் அதுதான் நடக்கிற அளவுக்கு கொண்டு போகுது. ஸோ ஒரு எதிர்காலத்தை கண்டுபிடிக்க, அதாவது ஒரு எதிர்காலத்தை கணிச்சு சொல்லக்கூடிய ஒரு ஜோசியர் ஏன் இன்னமும் ஜோசியராகவே இருக்கார் அப்படின்னு நீங்கள் எப்போது யோசிச்சிருக்கீங்களா? ஸோ அவர் ஏன் ஜோசியராக இருக்கணும்? ஸோ அவருக்கு அடுத்து எடு அதுக்கு அடுத்து எதிர்காலத்தை எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறது அவருக்கு தெரியும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஜோசியர், பர்டிகுலரான ஒரு பர்சன் வந்து அடுத்து ஃப்யூச்சர் வந்து ஒரு பணக்காரனாவோ ஏதோ ஒன்று மாற போகிறான் அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரியும்ல. அப்படி தெரிஞ்ச இவர் இவன் மூலியமாகவே இவர் வந்து டெவலப் பண்ணி இவரை வந்து ஜோசியத்துலேருந்து வெளியே வர முடியும்ல. பட் ஆனால் அவர் ஏன் அதெல்லாம் பண்ணாமல் ஒரு ஜோசியர் காலம் சாவர வரைக்கும் அவர் ஜோசியராகவே இருந்து சத்து போகிறதுக்கான ரீசன் என்ன? ஸோ ஜோசியம் அப்படிங்கிறது அது ஒரு ஹிப்னாட்டிசம் மாதிரி. ஸோ நீங்கள் ஒரு அதாவது மேஜிக் மேஜிக்லாம் பார்த்துருக்கீங்களா, அதெல்லாம் ஒரு விதமான மாயை தான். ஸோ உங்களை நம்ப வைக்கிறது, உங்களுடைய ஆழ் மனசில் நம்ப வைக்கிறது தான் மேஜிக். ஸோ அதை தான் வந்து அதே தான் வந்து இந்த ஜோசியமும். ஸோ அதனால் இந்த மாதிரியான பொய்யான பொருளையான விஷயங்களை நம்பாதீங்க அப்படிங்கிறதான் இந்த கதை மூலிமா நான் உங்களுக்கு சொல்ல வர கருத்து. ஸோ எனவே நான் உங்களை நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வேற ஒரு புதிய ஸ்டோரியோட வந்து பார்க்குறேன். அண்ணா உங்கள் ஆனந்த், இது குட்டி story channel. So tata bye and love you lot.
Life is very short, Nanba. Always be happy.